மாட்டு வண்டியில் மணல் எடுப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தளபதி முதலமைச்சராக பதவியேற்று பதினோரு மணிக்கு தளபதி முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கிட்டாங்கன்னா பதினொன்னு அஞ்சுக்கு மாட்டு வண்டியை நீங்களா ஆத்துக்கு ஓட்டுங்க. எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டாங்க, எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டாங்க. தடுத்தா எனக்கு போன் பண்ணுங்க, அந்த அதிகாரி இங்க இருக்க மாட்டாங்க. அந்த உறுதியை உங்களுக்கு சொல்கின்றேன், அந்த உறுதியை உங்களுக்கு சொல்கின்றேன். மாட்டு வண்டியை நீங்களா ஆத்துக்கு ஓட்டுங்க. எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டாங்க, எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டாங்க. தடுத்தா எனக்கு போன் பண்ணுங்க, அந்த அதிகாரி இங்க இருக்க மாட்டாங்க. அந்த உறுதியை உங்களுக்கு சொல்கின்றேன், அந்த உறுதியை உங்களுக்கு சொல்கின்றேன். எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டாங்க, எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டாங்க. தடுத்தா எனக்கு போன் பண்ணுங்க, அந்த அதிகாரி இங்க இருக்க மாட்டாங்க. எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டாங்க, எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டாங்க. தடுத்தா எனக்கு போன் பண்ணுங்க, அந்த அதிகாரி இங்க இருக்க மாட்டாங்க.